Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது, நாளைக்கு வந்து கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமைங்க. எப்படி வந்து வழிபாடு செய்து மகாலட்சுமியோட அருளை பெறணும் அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், எப்போ செய்யணும், எந்த நேரத்தை செய்யணும், எப்படி செய்யணும், யார் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியான முழு விளக்கத்தையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாளைக்கு கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு செய்து மகாலட்சுமியோட அருளை பெறலாம்னு தெரிஞ்சுக்கலாங்க. மகாலட்சுமி அப்படிங்கிறவள் ஒரே இடத்துல நிலையாக நிலைத்து தங்குவதே இல்லைங்க. ஒரு நாள் நம் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி அடுத்த நாளே இன்னொருவர் வீட்டிற்கு செல்லும் வாய்ப்பு இருக்குதுங்க. இப்படி மகாலட்சுமி அப்படிங்கிறவ அனுதினமுமே ஒவ்வொரு வீட்டிற்கும் வலம் வரக்கூடியவள். இப்படி வலம் வரும்போது தினமுமே எங்களுடைய வீட்டிற்கு ஒரு முறை வருகை தந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வேண்டிக் கொள்வது தான் நம்மோட வழக்கம் இல்லைங்களா? இன்றைக்கி நம்ம கையில் இருந்து செல்லக்கூடிய பணம் நாளை மீண்டுமே நம்ம கைக்கே திரும்ப வரணும் அப்படின்னா இதுதான் மகாலட்சுமி வழிபாட்டில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு சூட்சமங்க. அந்த வகையில் அனுதினமுமே நம்ம வீட்டில் மகாலட்சுமி வருகை பெற வேண்டும் அப்படின்னா நாளை கார்த்திகை மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை நம் வீட்டு நிலைவாசல் படியில் எந்த குறியீட்டை வரைய வேண்டும், எப்படி வரைய வேண்டும், எப்படி மகாலட்சுமியை பூஜையை எளிமையாக செய்து நம்ம வந்து மகாலட்சுமியுடைய அருளை பெறணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு தான் பார்க்க போகிறோங்க. நாளை தினம் வந்து காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். இந்த குறியீட்டை உங்கள் நிலைவாசல் படியில் வரைந்து இருக்கணுங்க. அதுக்கு முன்னதாக நிலைவாசலில் கோலம் போட்டு நிலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரித்து அழகாக வச்சிடுங்க. பார்த்ததுமே உங்கள் நிலைவாசல் படி மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சதாக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து காலையில் எழுந்ததும் குளித்து முடித்து சுத்தமான பிறகு ஒரு சின்ன கிண்ணத்தில் வாசனை நிறைந்த குங்குமம் போட்டு பன்னீர் ஊற்றி கலந்துக்கோங்க. ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். இந்த குங்குமத்தை தொட்டு நிலைவாசல் கதவுல ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து வரைய போகிறீங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நம்ம முன்னோர், அதாவது இருந்து இதை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மகாலட்சுமியை மனதார வந்து நினச்சி இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நிலைவாசல் கதவில் வரைஞ்சி வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். கார்த்திகை மாதத்தில் நிலைவாசலில் விளக்கு ஏற்றவங்களுக்கு நீங்கள் இருந்தால் நிலைவாசல் படியில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு பிறகு தான் பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றி மகாலட்சுமி அப்புறம் 2 டைமண்ட் கற்கள் வந்து மகாலட்சுமிக்கு வச்சு பூஜையை எளிமையாக நிறைவு செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க, காலை நேர வழிபாடு முடிஞ்சிடுச்சு. நீங்கள் வந்து மாலை நேரத்தில் ஒரு 6 மணிக்கு மகாலட்சுமிக்கு உங்கள் கையினால் வெள்ளை நிற பிரசாதம் செய்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்யணும். வெள்ளை நிறத்தில் என்ன இது செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கற்கண்டு சாதம் செய்யலாம். அதே மாதிரி வந்து அக்கார வடிசல் செய்யலாம். இல்லைன்னா பால் பாயாசம் செஞ்சு வைக்கிறதும் சிறப்பு. உங்களால் இதில் வந்து எது செய்ய முடியுமோ வந்து செய்யலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த நெய்வேத்தியம், இனிப்பு நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கலாங்க. மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்து இருக்கும் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி, வேறு வேறு திரி போடக்கூடாதுங்க. இந்த சமயத்தில் இந்த தாமரை தண்டு, அந்த தண்டுன்னு கேட்டிங்கனாலே நிறைய கடைகளில் கிடைக்கும். தாமரை தண்டு திரி கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த திரியில் தான் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி பூஜை செய்யலாங்க. அதே மாதிரி எனக்கு மகாலட்சுமி மந்திரத்தெல்லாம் வந்து படிக்க தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க சிம்பிளாக வந்து இப்படி கூட சொல்லலாம். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி அப்படின்னு இதை வந்து சொன்னால் கூட போதுங்க. மகாலட்சுமி மந்திரத்தை ஒருவேளை எனக்கு அது சொல்லவே வராதுங்க எனக்கு எப்படியுமே அப்படின்னா, இன்றைக்கி நிறையா செல்ஃபோனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மந்திரத்தை நம்ம வந்து கேட்க முடியும். அந்த மாதிரி ஃபோனில் வந்து அந்த மந்திரம் வந்து ஒலிக்கிற மாதிரி ஒலிக்க விட்டு வீடு முழுக்க பார்த்திங்கன்னா மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. நீங்கள் செஞ்சு வச்ச இந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு இன்னும் அதிகமாக கூட இருக்குது, இல்லை வீட்டில் வந்து யாரும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லாதவங்க ஒருவருக்காவது நீங்கள் செஞ்ச அந்த இனிப்பு பிரசாதத்தை தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் இப்போ நான் சொன்ன முறையில் யார் வீட்டில் மகாலட்சுமி வழிபாடு செய்யப்படுதோ அவங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி வருகை தடைபடாமல் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா தான் அது உங்களுக்கு முழு பலன்களையும் அளிக்கும். ஏனோ தானோன்னு செஞ்சிங்கன்னா அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஒருவேளை நாளைக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால் இப்போ வீட்டு பெண்கள் வந்து விளக்காயிடுவாங்க, அதாவது மாத விளக்கு ஆயிட்டாங்கன்னா இதை பதிவை பார்த்துமே செய்ய முடியல அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, அல்லது நான் வெளியூரில் இருக்கிறேங்க, என்னால் வந்து நான் நாளைக்கு தான் வரப்போகிறேன், இல்லை என்னால் இப்போ வர முடியாத சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக இந்த வழிபாட்டை தவற விட்டவங்க, திரும்பவும் சொல்கிறேன், உங்களால் சந்தர்ப்ப சூழ்நிலையினால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு தான் இது. ஒருவேளை உங்களால் செய்ய முடிஞ்சும் நீங்கள் செய்யாமல் இருந்து அசால்ட்டாக இருந்து அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்றவங்களுக்கான பலன் அப்படிங்கிறது வந்து கிடைக்காதுங்க. அதனால இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையினால் இந்த வழிபாட்டை தவற விடுத்தவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இதே வழிபாட்டை செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை செஞ்சு பலன் பெறுங்க. நம்பிக்கையோடு செய்கிறதுக்கு தான் பலன் அதிகம். கண்டிப்பாக நீங்கள் இந்த நிலைவாசலில் போடப்படக்கூடிய இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு அந்த அளவுக்கு மதிப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த கதவுல வந்து நிறைய இப்போ வந்து விற்க ஆரம்பிச்சிருக்கு. ஸ்வஸ்திக்கு வந்து அந்த சின்னத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விற்கிது இல்லைங்களா? அதை வாங்கி உங்களுடைய நிலைவாசலில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து ஒட்டி வைங்க, ரொம்பவுமே அதிர்ஷ்டமானது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.